கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்குவீங்க. நிறைய புக் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சில விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு யூடியூப்ல வீடியோ பார்க்குறீங்களோ, இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்க்குறீங்களோ, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக இருக்கும். அதுலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுட்டு அதை வந்து ஃபாலோ பண் பண்ணிக்குவீங்க. நீங்கள் வந்து படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்குறதுக்கான சான்சஸ் இந்த டைம் பீரியடில் இருக்குது. உங்களோட டிசிஷன்ஸ்லாம் ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ரீச் பெட்டராக கொடுப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல லீடராக இருப்பீங்க. ஒரு டீமை லீட் பண்ணக்கூடிய ஒரு பெட்டர் பர்சனாக இருப்பீங்க. ஒரு நல்ல டீச்சராக உங்களால் இருக்க முடியும். இப்போ உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ ஒரு விஷயத்த வந்து புரிய வைக்கணும்னா அதை புரிய வைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு அடுத்தவங்களுக்கு கவரக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்குது. ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, நீங்கள் ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, டீச்சராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் டீச்சராக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.